முதல் தமிழ்நாடு தலைவர் எடப்பாடியார் தான். இது என்டிஏ தேசிய தலைமையில் எடுக்கப்பட்ட முடிவு. தமிழ்நாட்டினுடைய அனைத்து அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முடிவு. இதில் வந்து பிரிகேடியர் கட்டளை தளபதி எடப்பாடியார் தான். முடிவுகளை எடப்பாடியார் வந்து அறிவிக்க வேண்டும், தெரிவிக்க வேண்டும். அவருடைய கருத்து தான் இறுதி கருத்து.
கூட்டணி கட்சியில வந்து
இல்ல அமித்ஷா சொல்லியிருக்காருல, அது எப்படி பாக்குறீங்க? பேரை எடப்பாடிங்கிற பேரே அவர் மென்ஷன் பண்ணாம சொல்லியிருக்காரு.
அவர் எந்த அர்த்தத்தில் சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு, இதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க இப்ப கேட்குறீங்க, இப்பதான் நான் சொல்லி அன்று சொன்னாங்க.
அதிமுக தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டாரு. அதிமுக தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டாரு.
அதிமுக முதலமைச்சர்னாலும் எடப்பாடி தான் ஆட்சி, எடப்பாடி தான் முதலமைச்சர், அதான் அர்த்தம், அதுதான் கருத்து.
இல்ல, அவரு அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தையை கூட மென்ஷன் பண்ணாம ஒரு கூட்டணி கட்சியில இருக்காரு, அவர் அதை கூட மென்ஷன் பண்ணாம இருக்கு.
அதற்கான காலங்கள் இருக்கு, அந்நேரம் சொல்லிக்கலாம்னு இருக்கலாம். நீங்க கேட்ட நேரத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலை கேட்டீங்களோ, எங்க கேட்டீங்களோ, எப்படி கேட்டீங்களோ தெரியாது. அவர் எதுக்காக சொன்னாலும் தெரியாது. நீங்கள் மீடியாக்கள் வந்து வளைச்சு வளைச்சு கேட்பீங்க, அதுல ஏதாவது வார்த்தையினுடைய இது இருக்கலாம்.
இது வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து கூட்டணி ஆட்சி அமைஞ்சது கிடையாது.
இதே மாதிரி சார், இந்த மாதிரி அவர் வந்து அமித்ஷா வந்து சொல்லும்போது,
இப்ப வந்து கூட்டணி ஆட்சியில வந்து பாஜக அங்கம் வகிக்கும்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
எதுவாக இருந்தாலும் கட்டளை தளபதி அதிமுகவுடைய கட்டளை தளபதி, என்டிஏ கூட்டணியுடைய கட்டளை தளபதி, பிரிகேடியர் என்று சொல்லக்கூடிய தளபதி எங்களுடைய அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடியார் தான். அவர் சொல்லுகின்ற கருத்து தான் இறுதி கருத்து. அவர் சொல்லுகின்றது தான் எங்களுக்கு கட்டளை.
அமித்ஷா சொல்லும் மறுபடியும் சொல்லும் இது பண்ணும்போது ஏடிஎம்கே ஒன்றிணையம் இதுக்கு நீங்க பிஜேபி சொல்லுவீங்களான்னு கேட்கறது அது அவங்களோட முடிவு, அவங்க தான் வந்து ஒன்று சேரணும் அப்படிங்கிற கருத்து சொல்றாரு. ஏடிஎம்கே ஒன்றிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஏடிஎம்கே ஒன்னா தானே இருக்கு
டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ்,
ஓபிஎஸ் தனியா இருக்காரு, சசிகலா தனியா இருக்காங்க.
சார். அது எல்லாம் அது சம்பந்தமான முடிவுகள் எல்லாம் எங்களுடைய பொதுச்செயலர் எடப்பாடியார் பார்த்துக் கொள்வார். ஏன்னா இதே கருத்தவே நீங்க சென்ற இடமெல்லாம் கேட்குறீங்க. அந்த சம்பந்தமான முடிவுகளை, தேர்தல் கூட்டணி வியூகங்களை, கூட்டணி அமைப்பது சம்பந்தமான முடிவுகளை, யார் யாருக்கு எத்தனை சீட்டுகள் என்பதெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய அதிகார பலமிக்கவர் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் தான்.
இல்ல
அவர் தான் இந்த கூட்டணியுடைய தலைவர்.
இல்ல, அவர் தலைவர் தானே, அமித்ஷா தானே இந்த கான்ட்ரவர்சி வருது இல்ல, கூட்டணி ஆட்சி இல்லைன்றாங்க அவங்க.
என்டிஏ கூட்டணியில தவெக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அது நீங்க காலம் இருக்கிறது பொறுத்திருந்து பாருங்க. அதற்குரிய வாய்ப்புகள் நகர்வுகள் நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன.
அதிமுக பிரிவுக்கு அப்புறம்
வாய்ப்புகள் இருக்கின்றன, வாய்ப்புகள் இருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது.
வாய்ப்புகள் இருக்கு.
திமுக இருக்கின்ற கட்சிகளெல்லாம் ஒன்றிணைய வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற முடிவில் தான் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் செயல்படுகின்றார். அவருடைய கருத்துக்களும் செயல்களும் அப்படித்தான் இருக்கின்றன. ஆகவே வந்து திமுக எதிர்க்கின்ற, திமுகவை ஆட்சிக்கு வரக்கூடாது என்று எண்ணுகின்ற அத்தனை கட்சிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற எடப்பாடியுடைய பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வெற்றி கிடைக்கும்.
என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ரெண்டு பேருமே இருக்காங்க.
மூணு கட்சி தானே இருக்கு உங்களுக்கு, பாமக, தேமுதிக.
அது தொடர்புக்கான வாய்ப்புகள் இருக்கா எப்படி சார்?
அது சம்பந்தம் எது சம்பந்தமான முடிவாக இருந்தாலும் எங்களுடைய தளபதி, எங்களுடைய தலைவர் எடப்பாடியார் தான். அவர் எடுக்கின்ற முடிவுகளை நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்வோம். அண்ணாதிமுக அத்தனை தொண்டர்களும் ஏற்றுக்கொள்வோம்.
கூட்டணி தலைமை வந்து அதிமுக தான் சொல்றீங்க, ஆனா முடிவு எல்லாமே அமித்ஷா தான் அறிவிக்கிறாரு. கூட்டணி ஆட்சியா இருக்கட்டும் எல்லாமே அமித்ஷா தான் அறிவிக்கிறாரு.
தேர்தலுக்கு இன்னும் 10 மாசம் இருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து நீங்க வந்து பதட்டப்பட வேண்டாம்.
சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் சரியான வியூகத்திலே எடப்பாடியார் எடுப்பார், முடிவை அறிவிப்பார். பலமான கூட்டணி அதிமுக பிஜேபி கூட்டணி. இந்த கூட்டணிக்குள் வந்து ஊடுருவி புகைச்சலை உருவாக்குவதற்கு திமுக முயற்சி செய்கிறது. அதற்கு நீங்களும் துணையாக போக வேண்டாம்.
இல்ல பலமான கூட்டணி
திமுக எதிர்க்கின்ற ஒரு கூட்டணி பலம், கூட்டணி கட்சியாக அதிமுக பிஜேபி கூட்டணி ஒரு வலுவான கூட்டணி அமைத்திருக்கின்றது. ஆகவே இந்த கூட்டணி தான் வெல்லும் கூட்டணி. இதற்கு வேறு மாற்று கருத்தே கிடையாது. இதுல ஏதாவது சறுக்கல் பிணக்கல் இருக்கிறதா என்று திமுக பார்க்கிறது. அதற்கு மீடியாக்களும் தீனி போட்டக்கூடாது.
இந்த வட மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி முக்கிய பங்கு வகிக்கிறாங்க.
இல்ல பலமான கூட்டணின்னு சொல்றோம். 2019 21
இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில ரெண்டு பிரிவா வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதை நம்ம வந்து எப்படி பாக்குறோம்? அதை ஒன்றிணைப்புக்கான வேலையை வந்து நம்ம வந்து அதிமுக ஈடுபடுறா எப்படி?
இது வந்து எப்படி அதிமுக ஈடுபடும்? அது அவங்களே பார்த்துக்கிறோம். பாமக கட்சியும் பலம் பொருந்திய கட்சி, அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். ஐயா ராமதாஸ் அவர்கள் களம் கண்ட ஒரு போராளி. ஆகவே வந்து எதை விட்டுக் கொடுக்க வேண்டும், எதை சேர்க்க வேண்டும், எதை பிரிக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று, எப்படி முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். எது பந்தய குதிரை, எது ஜெயிக்க போற குதிரை என்பதும் அவருக்கு தெரியும். ஆகவே அவருடைய முடிவுகள் சரியான முடிவுகளாகத்தான் இருக்கும், நேர்மையான முடிவுகளாகத்தான் இருக்கும். இன்றைய ஆட்சியாளருக்கு எதிராக மக்கள் இருக்கிறார்கள் என்ற உண்மை அவர்களுக்கெல்லாம் தெரிந்த காரணத்தினால் முடிவுகள் சரியான முடிவுகளாகத்தான் இருக்கும்.
நேற்றைக்கு முதலமைச்சர் சார்,
ஆனா பலமான கூட்டணின்னு சொல்றோம். 2019 21 24 தொடர் தோல்வி சந்திச்சுட்டு வரோம். அப்போ இன்னும் வெளியில இருக்கிறது பாமகவும் தேமுதிகவும் தான். மெகா கூட்டணி அமைப்போம்னு சொல்றாரு. எதை வச்சு சொல்றாரு?
இன்னும் நீங்க பொறுங்க சார், இன்னும் காலம் இருக்குல்ல. தேர்தல் அறிவிப்புக்கு 10 நாளைக்கு முன்னாடி, தேர்தல் அறிவிச்ச பின்னாடி எல்லாம் கூட்டணி மாறி இருக்கிற கதையெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, டெல்லியிலும் நடந்திருக்கு. ஆகவே வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே திமுக இருக்கின்ற கூட்டணிகள் அங்கே வந்து சந்தோஷமாக ஒருங்கிணைந்து இருப்பதாக தெரியவில்லை. ஆகவே அங்கேயும் பிரச்சனை இருக்கிறது. ஆகவே திமுக கூட்டணியினுடைய பல கட்சிகள் பல மன வருத்தத்தில் இருக்கின்றன. ஆகவே பலமான கூட்டணி அதிமுக அமைக்க முடியும் சொன்னால் பல பிரச்சனை பல பல தலைவர்கள் மத்தியிலே பேசியிருப்பார்கள். இதையெல்லாம் வெளிப்படைத்தன்மையாக அதிமுக தலைவர்கள் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி சொல்ல மாட்டார். தேர்தல் நேரத்திலே அறிவிப்பார், அப்போது பார்த்துக் கொள்ளுங்கள்.
முருகன் மாநாட்டுக்கு
ஏற்கனவே அண்ணாவை பத்தி பேசும்போது பாஜக வந்து கூட்டணியை முடிச்சுட்டு அதிமுக வெளியில வந்துச்சு. மீண்டும் வந்து இப்ப முருக பக்தர்கள் மாநாட்டுல அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சிச்சு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. நீங்க தான் அதுல முதல் வருத்தம் தெரிவிச்சீங்க. ஆனா அதிமுக பொதுச் செயலாளர் வந்து உடனடியாக அதுக்கு கண்டனம் தெரிவிக்கலன்னு எதிர்கட்சிகள், அதாவது ஆளுங்கட்சி வந்து ஆளுங்கட்சிகளுடைய எதிர்கட்சி வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக வந்து
எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அற்புதமாக அருமையான கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அண்ணாவை விமர்சிக்க ஒரு காலமும் ஒரு நொடியும் ஒரு நிமிடமும் அனுமதிக்க மாட்டேன், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவிப்பு என்று சொல்லி கடுமையான ஒரு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதைத்தான் ஒரு தலைவர் செய்ய முடியும். அதை தாண்டி இருக்கின்ற அவருடைய தம்பிமார்கள் தான் நாங்கள் வந்து கடுமையான வார்த்தைகளை, கடுமையான கண்டனங்களை தெரிவிக்க முடியும்.
அந்த தாமதம் ஏன் தானே கேட்கிறோம் நான்.
ஒரு கூட்டணி அமைந்திருக்கின்ற நேரத்தில், கூட்டணி அற்புதமான ஒரு அமைப்பு ஏற்படும் நேரத்தில் அதில் கல்லை போட்டு அதை பிரிப்பதற்கு சில பேர் சூழ்ச்சி செய்கிறார்கள். திமுக சூழ்ச்சி செய்கிறது. அந்த சூழ்ச்சிக்கு இரையாகின்ற வழியை, அதுக்கு பலியாகின்ற வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம்.
முருகன் மாநாட்டுக்கு முன்னாள் அமைச்சர்கள் சென்றதுனால 2026 அதிமுக பாஜக கூட்டணிக்கு பின்னடைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்காங்க. ஏன்னா பல்வேறு விமர்சனங்கள் வெளியில வருது.
அப்படிலாம் ஒரு அப்படி ஒரு பின்னடைவு அடையக்கூடிய வாய்ப்புகளே கண்ணுக்கெட்டிய தூரம் தெரியவில்லை. அதிமுக பிஜேபி கூட்டணி பலமாக இருக்கிறது, பலமாக இருக்கிறது, வல்லமையாக இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது, தெம்பாக இருக்கிறது. அதிமுக பிஜேபி கூட்டணி வெல்லும், ஆட்சி அமைக்கும். எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார்.
நேற்று தமிழக முதல்வர் பேசும்போது
2026ல வந்து தினகரன் வந்து அதிமுக வேட்பாளர்கள் வாக்கு கேட்க போகலாம் கேட்டதுக்கு அவர் கூப்பிட்டா போகணும்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
சார், அவர் ஒவ்வொரு கட்சியுடைய தலைவர்கள் அவரோட கருத்துக்களை சொல்றார்கள். எங்களுடைய கருத்துக்களை, எங்களுடைய பொதுச்செயலாளருடைய எண்ணங்களை, கருத்துக்களை தான் நாங்கள் சொல்ல முடியும். ஆகவே அதிமுகவுக்கு இன்றைக்கு திமுக வேண்டாம் என்று எண்ணுகின்ற கட்சிகள், திமுக ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் என்கின்ற மக்கள், திமுகவுக்கு ஓட்டளிக்க கூடாது என்று எண்ணுகின்ற மக்கள் அத்தனை பேரும் எடுக்கின்ற முடிவு அதிமுக வாக்களிக்க வேண்டும், இரட்டைலைக்கு வாக்களிக்க வேண்டும். எங்கள் பின்னாடி இருப்பவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வருவார்கள், எங்கள் பின்னாடி இருப்பவர்கள் வெற்றியினுடைய கோட்டை நோக்கி செல்வார்கள். இதுதான் அரசியலுடைய முடிவாக 2026 அமையும் என்பதை சொல்லி அதிமுக ஆளும் இதுக்கு ஊடு இடத்தில் நடக்கின்ற இந்த சித்து விளையாட்டுகள் எல்லாம் சரி செய்து அமைதியான ஒரு நீரோடையாக அதிமுக தெளிந்த நீரோடையாக 2026 தேர்தலை சந்திக்கும், வெல்லும். எடப்பாடி முதலமைச்சராக வருவார்.
இல்ல, நீங்க
நன்றி, வணக்கம்.
நேற்று தமிழக முதல்வர் பேசும்போது எத்தனை பால் காவடி எடுத்தாலும் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறாதுன்னு சொல்றாரு.
சசிகலா சேர்த்துன்னு வலியுறுத்துறாங்க.